வணக்கம். இன்றைக்கி பச்சை கத்திரிக்காய் குழம்பு செய்கிறேன். இதை நீல கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, நாலஞ்சு. அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நீல வா இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். குழம்புக்கு தேவையான புளி நனைய போட்டுக்கலாம். கழுவி வச்சுருக்கேன். ஒரு பாதி மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் பத்து பத்து பதினஞ்சு உரிச்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கோங்க, உடம்புக்கு நல்லது. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, வச்சுருக்க கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. லேசாக வதங்கினா போதும். இவ்வளோ வதங்கினா போதும். மசாலா போட்டுக்கலாம். இது மல்லியும் வத்தலும் சேர்த்து அரைச்ச மசாலா. மல்லித்தூள், வத்தல் தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். வதங்கிடுச்சு. புளித்தண்ணி ஊற்றிக்கலாம்.
அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். ரெண்டு சின்ன தக்காளி வெட்டி போடுறேன். இதுக்கு தேவையான உப்பு. எப்படி இருக்கு பாருங்க குழம்பு, நல்லா கலர் வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை கொஞ்சம் கெட்டியாகும் ஆஃப் பண்ணி ஆறுன உடனே. கத்திரிக்காய் நல்லா வந்துருச்சு. இதுக்கு ஒரு பச்சை கத்திரிக்காய் தான் போடணுங்க, நீல கத்திரிக்காய். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ம் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாம் உப்பு காரம் புளிப்பு எல்லாம் டேஸ்ட் நல்லாயிருக்கு. இது மாதிரி கரெக்டாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முட்டடை, அப்பளம், வடகம் இதெல்லாம் பொரிச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவியலும் நல்லாயிருக்கும்.